தற்போது உடனுக்குடன் நேரலையில் தென்காசி மாவட்டம் வேட்டைக்காரன் கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் மேற்கூரை இடிந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐம்பத்து ஏழு ஆண்டுகள் பழமையான ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பரபரப்பு நிலவி வருகிறது. அதிர்ஷ்டவசமாக மாணாக்கர்கள் யாரும் காயம் ஏற்படாத ஒரு அதிர்ஷ்டவசமான சூழல் நிலவுகிறது. மேற்கூரை இடிந்து விழுந்ததில் சேதமின்றி அதிர்ஷ்டவசமாக பள்ளி மாணவ மாணவிகள் உயிர் தப்பியிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரஞ்சித் தென்காசியிலிருந்து இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ரஞ்சித், பழமையான பள்ளி கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது அங்க இருக்கக்கூடிய சூழல் குறித்து விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிகாமணி, அதாவது தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய பகுதிக்கு உட்பட்ட குணராமநல்லூர் ஊராட்சி பகுதியில் உள்ள வேட்டைக்காரன் குளம் என்கின்ற கிராமத்தில் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் பழமையான ஒரு ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியானது செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் உள்ள ஒரு கட்டடத்தில் பராமரிப்பின்றி கட்டடங்களானது சேதமடைந்து காணப்பட்டு வருவதாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் பள்ளி கல்வித்துறை மற்றும் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகத்திற்கு தொடர்ந்து புகார் அளித்துக் கொண்டிருந்தார் இருந்துள்ளார். இந்த நிலையில் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகத்தின் மூலமாகவோ பள்ளி கல்வித்துறை மூலமாகவோ அந்த கட்டடத்தில் எந்த விதமான பராமரிப்பு பணியும் மேற்கொள்ளாத நிலையில் இன்றைய தினம் அந்த பல் அந்த கட்டடத்தின் மேற்கூரையானது பெயர்ந்து கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. அதாவது பள்ளி சென்ற குழந்தைகள் பள்ளி அறையில் கல்விக்கு பயின்று கொண்டிருந்த சிறிது நேரத்தில் அந்த பள்ளியின் மேற்கூரையானது பெயர்ந்து விழுந்த நிலையில் அந்த பகுதியில் குழந்தைகள் யாரும் இல்லாததால் பெரும் விபத்தானது தவிர்க்கப்பட்டது. இருந்தபோதும் பள்ளி நிர்வாகத்தின் மூலம் தொடர்ந்து புகார் அளிக்கப்பட்டு பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்பட வேண்டும் என கூறி வந்த நிலையில் அதனை கண்டுகொள்ளாத பள்ளி கல்வித்துறை மற்றும் கீழப்பாவூர் யூனியன் நிர்வாகத்தின் காரணமாக ஒரு விபத்து ஏற்பட்டுள்ள நிலையில் அதிர்ஷ்டவசமாக பள்ளி மாணவ மாணவிகள் தப்பியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரஞ்சித்.